யாராவது வருகை புரிந்திருப்பேன். விழா மேடைக்கு தயவு செய்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களது இளைய அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கும் பப்ளு என்கிற பிரபு அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். உங்கள் நண்பன் கபா அழைக்கிறார்.
ஆ வைக்கிறதா? போதுமா? போதுமாடா?
அருமையான ஆட்டம். 2 வெற்றி புள்ளிகள். அலைகள் அணிக்காக 2 வெற்றி புள்ளிகள் அன்புராஜ் அவர்கள்.
அண்ணா, இந்த எல்இடி ஸ்க்ரீன் மட்டும் ஆன் பண்ணுங்கண்ணா, யூடியூப் சேனல்.
டேய் டேய், டிவி ஆன் பண்ணிட்டாங்க. அண்ணா ஒரு நிமிஷம். ஆ டீம் இது இவங்க டீம் டிவி ஆன் பண்ண மாட்டேன். ஆன் பண்ணி விட்றா டேய். இல்லாட்டி அவங்க கூப்பிடு, இந்த அண்ணன் கூப்பிடு. ஆ
அழகான வெற்றி புள்ளி.
ஏன்டா இப்போ டிவி ஆன் பண்ணுறதுனால என்ன? ஆ
Third raid.
இல்லை, பாயிண்ட் இல்லை, எம்டி ரைடு
அருமையானது ஒரு பிடி.
பாயிண்ட்.
மீண்டும் தனது அணிக்காக செஸ்ட் நம்பர் 9 ஓயாத அலைகள் ஏ அணிக்காக. இதனைத் தொடர்ந்து விளையாட வேண்டிய 7 லைன்ஸ் நாதகொண்டம்பாளையம், அதனை எதிர்கொள்ள வேண்டிய விஸ்வநாதன் நினைவு வெங்கரை நாமக்கல் ஆகிய குழுக்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடல் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அணிக்காக அன்புராஜ், ஜெர்சி நம்பர் 12.
Oyatha Alaigal A 5, Bharathi boys DC Pudur 1. நீங்க சிரிப்பு கூட்டாதீங்க.
பெருசு நீ சிரிப்பு காட்டிட்டு அவரு சிரிக்கிறாருங்க ஐயா.
ஏட்டையா கொஞ்சம் சிரிப்பு காமிக்காம இருங்க.
Third raid Vadichalur Gopu.
ஏட்டையா இப்படி எல்லாம் அவுட் பண்ணலான்னு பாக்குறேன் நீ.
இவர் ஒரு மிகச்சிறந்த விளையாட்டு வீரர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில்.
நிக்கணுமா? போதுமா? போதுமாடா? டேய்.
வாங்க ஜிங்கிடு மணி.
போனஸ் வெற்றி புள்ளி பாரதி பாய்ஸ். மீண்டும் ஓயாத அலைகளுக்காக அன்புராஜ். 11-2 முன்னிலையில் ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை.
மிக சிறந்த விளையாட்டு வீரர் அன்புராஜ் அவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
போனஸ் அன்பு.
மிக சிறந்த அஃபென்ஸ் பிளேயர் அன்புராஜ்.
டேய் அது பிரைட்னஸ் குறை. டேய் குறையுதுடா. டேய் குறையுதுடா. இந்த பக்கம் டேக்கிள் டேக்கிள் டேக்கிள்.
நான் நீங்க தான் ஃபோன் பண்ணாங்க.
2-14. 2-14. 12 புள்ளிகள் முன்னிலையில் ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை. கருப்பு சட்டை மதன.
ஒன்று.
ஒழுங்கு
9 ஸ்பீடு.
இதனைத் தொடர்ந்து விளையாட வேண்டிய செவலைன்ஸ் நாதகவுண்டம்பாளையம் அதனை எதிர்த்து விஸ்வநாதன் நினைவாக வெண்கரை நாமக்கல். வெற்றி புள்ளி. Third raid DG Pudur do or die. 16-4.
வருடந்தோறும் எங்களது விழாவுக்கு இலை அளிக்கும் சரவணன் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருடந்தோறும் எங்களது விழாவுக்கு மாலை அன்பளிப்பு அளிக்கும் சரவணன் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Bonus +1. 2 வெற்றி புள்ளிகள் டிஜி புதூர் அணியினருக்கு. தனது அணிக்காக சந்திரசேகரனார் அவர்கள் சிறந்த முறையிலே விளையாடி கொண்டுள்ளார். போனஸ் வெற்றி புள்ளியை பெறுகிறார். மீண்டும் தனது அணிக்காக just number 12 Bharathi boys. Bharathi boys 6, அதை நேற்று விளையாடும் Oyatha Alaigal A ஆலத்துக்கோம்பை 17.
மன்ற கண்மணி ஸ்ரீதரன் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஜெயதீசனா சாப்பிட்டாச்சா? ஆமா போலாம்.
கிராமிய விளையாட்டு போட்டிகளுக்கு எங்களுக்கு முற்றிலும் பரிசு வழங்கிய நன்றி.
கிடையாது ஆட்டாதடா டேய் மயிறு.
வருடந்தோறும் விழா மலர் அன்பளிப்பு சிவராமூர்த்தி அண்ணா அவர்கள் ஊர்நாயக்கர் அவர்களை வருக வருக மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம். வெற்றி சொன்ன பேரவை தலைமை ஸ்ரீதரன் அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
நான் லைன் போட்டுவிடுங்க. லைன் போடுற ஸ்கோர் வாங்க, லைன் போட்டுவிடுங்க.
ஏற அவர் வரமாட்டாரு. ஏற ஏற, ஒன்றும் பிரச்சனை இல்லை தலையே. அவர் ஏற மாட்டாரு. பாத்தியா சொன்னல, அவர் வரமாட்டாரு.
தங்கத்தில் இருக்கும் தரமே உன்னை அணிந்திட அணிந்திட ஆனந்தமே. சொந்தங்கள் உறவாய் வருமே, மனநாளினில் மனங்களை இணைத்திடுமே. இனிய வாழ்வில் இணைந்து புதிய உறவில் கலந்து கலந்து மங்கள நேரம் துவங்க மங்கையும் ஜொலித்தால் தங்கம் அணிந்து தங்கத்தில் இருக்கும் தரமே உன்னை அணிந்திட அணிந்திட ஆனந்தமே.
எங்களது சொர்ண
அட என்ன ஐயா ஆளுங்க. அடா, கை வைக்கும் போது தெரியுமில்ல, வேற வேண்டியதானே.
20-9 முன்னணியில் ஓயாத அலைகள்.
அன்பே இன்னைக்கு தான் வேற வருது. ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, இருங்க. ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஏய்
அற்புதமானதொரு முயற்சி.
தொட்டாரு தொட்டாரு தொட்டாரு.
ஏப்பா சிரிப்பு காட்டிக்காதீங்கப்பா.
எதுக்கு?
வாங்க, ரூல்ஸ் புக் தர படிச்சுக்கலாம் வாங்க.
வயசான யாரோ சிரிச்சிருந்தாங்க.
புக்குன்னு தெரிஞ்சா தானே சொன்ன மாதிரி. ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை அணியினர் 21 புள்ளிகள். அதன் எதிர்த்து விளையாடும் பாரதி பாய்ஸ் அணியினர் 10 புள்ளிகள். முன்னணியில் ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை. இதனைத் தொடர்ந்து விளையாட வேண்டிய செவன் லைன்ஸ் ஜெட் நாதாகொண்டம்பாளையம் அதனை எதிர்கொள்ள வேண்டிய அணி விஸ்வநாதன் நினைவாக வெங்கரை நாமக்கல் மாவட்டம். இரு அணியிலும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு இப்போது அறிவுறுத்துகின்றோம்.
இவராரு.
10க்கு 23. நீ சிரிப்பு கூட்டாத, நீ சிரிப்பு கூட்டாத. ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை 23. அதனை எதிர்த்து விளையாடும் பாரதி பாய்ஸ் டிஜி புதூர் அணியினர் 10. அருமை அருமை, அற்புதமானது ஒரு முயற்சி, ஒரு வெற்றி புள்ளி.
பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள் ஆண்கள் பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் பெண்கள் வந்தால் வழிவிடுங்க. பெண்கள் பகுதியில் இருக்கும் ஆண்கள் ஆண்களுக்குரிய பகுதிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி சேரை வச்சுட்டு போ.
யார் ஒருத்தர் பேர் சொல்லுங்க அம்பியர்.
இறுதி 5 நிமிடங்கள். இரு அணி தலைவர் கவனத்திற்கு இறுதி 5 நிமிடம். 5 நிமிட நேர ஆட்டத்திலே பாரதி பாய்ஸ் டிஜி புதூர் அணியினர் 11 புள்ளிகள். அதனை எதிர்த்து விளையாடும் ஓயாத அலைகள் ஏ ஆலத்துக்கோம்பை 12க்கு 23. 12க்கு 23 முன்னணியில் ஓயாத அலைகள். ஓ, இப்படி மாத்தி சொல்றதா? 23 12 சொல்லிடுறா சொல்லிக்கலாம். 23க்கு 12 முன்னணியில் ஓயாத அலைகள். ஒரு புள்ளிகள் மீண்டும் ஆலத்துக்கோம்பை அணியினருக்கு. 24க்கு 12. இறுதி 4 நிமிடங்கள். இரு அணி தலைவர் கவனத்திற்கு இறுதி 4 நிமிடம். இறுதி 3 நிமிடம். தனது அணிக்காக கேசவனார் அவர்கள் பாடிச் சென்றுள்ளார். இவர் ஒரு மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்.
Third raid, do or die.
எங்களது விழாவுக்கு சிறப்பாக அளிக்கும் சிவசரவணன் அவர்களை வருக வருக என மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம்.
இரணி தலைவர் கவனத்திற்கு இறுதி 2 நிமிடம்.
இரணையத்தார் கவனத்துக்கு இறுதி 2 நிமிடம்.
24க்கு 14 முன்னிலையில் ஓயாத ஆலத்துக்கோம்பை. விரைந்து ஆடுகளம் நோக்கி 7 லைன்ஸ் நாதவண்டம்பாளையம் அதனை எதிர்கொள்ள வேண்டிய கரிகாலன் வெங்கரை அணியினர் விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
3 டேய் 3.
4 புள்ளிகள், ஒரே ரைடில் 4 புள்ளிகள். ஆனா அந்த சூப்பர் ரைடு ஸ்பான்சர் போயிட்டாரா? போன ரோடு மட்டும் தான் சூப்பர் இருக்கு. 18க்கு 25. 18 பாரதி பாய்ஸ் டிஜி புதூர் ஓயாதலையிலேயே ஆலத்துக்கோம்பை 25. மேலும் ஒரு புள்ளி 26. இறுதி ஒரு நிமிடம். ஈரானி தலைவர் கவனத்திற்கு இறுதி ஒரு நிமிடம். தம்பி லைன் நம்பர் எந்திரிச்சு பாரு தம்பி, லைன் நம்பர் எந்திரி. அருமை அருமை அருமை. அடா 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 அடா. மேலும் ஒரு 4 வெற்றி புள்ளி. 22க்கு 26. 4 புள்ளிய முன்னிலையில் ஓயாதலையிலேயே ஆலத்துக்கோம்பை. இறுதி நிமிட நேர ஆட்டத்திலே 26க்கு 22. 4 புள்ளிகள் மட்டும் முன்னிலை. நான் வாங்கினா 7 லைன்ஸ் நாதவண்டம்பாளையம் அதனை எதிர்கொள்ள வேண்டிய விஸ்வநாதன் நினைவு வெங்கரை நாமக்கல் மாவட்டம். ஆட்டம் முடிவுற்றது. விளையாடிய போட்டியிலே ஓயாதலையிலேயே ஆலத்துக்கோம்பை வெற்றியெடுத்ததாக அறிவிக்கப்படுகிறது.
ஒரு நிமிஷம். டிஜி போதில் மிக சிறப்பாக விளையாடிய சரவணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதில் 12ஆம் நம்பர் ஜேசி விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் சரவணன் வாங்க மேல ஒரு 12ஆம் நம்பர் சிறப்பாக விளையாடிய 12ஆம் நம்பர்.
தங்கத்தில் இருக்கும் தரமே உன்னை அணிந்திட அணிந்திட ஆனந்தமே. சொந்தங்கள் உறவாய் வருமே, மனநாளினில் மனங்களை இணைத்திடுமே. இனிய வாழ்வில் இணைந்து புதிய உறவில் கலந்து கலந்து மங்கள நேரம் துவங்க மங்கையும் ஜொலித்தால் தங்கம் அணிந்து தங்கத்தில் இருக்கும் தரமே உன்னை அணிந்திட அணிந்திட ஆனந்தமே.
எங்களது சொர்ணதாரா தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுங்கள். கற்பகம் ஜுவல்ஸ், கடைவீதி, சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலத்திலயும் டிஜி புதூர் நால் ரோட்லயும் மொபைல்னாலே அது நம்ம அருண் மொபைல்ஸ் மட்டும்தான்.
Arun Mobiles exclusive multi brand mobile showroom, Sri Chowdeswari Amman கோவில் எதிரில், டிஜி புதூர் நால் ரோடு மற்றும் நம்பர் 50 பேருந்து நிலைய வணிக வளாகம், சத்தியமங்கலம்.